Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mister Bharath vlogs, K B R real estate. So இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டு வந்து நான் எப்படி வந்து பெஸ்ட்டு லேண்ட் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கோல்டு மாதிரி இருக்கும். மண் பார்த்தீங்கன்னா பவுட்ரு அப்படி நல்ல ரெட் சாயிலான மண். கோல்டு வந்து எப்படி பள பளன்னு இருக்குமோ அதேபடி இந்த லேண்டோட சாயில் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ரெட் சாயில் மண், பள பளன்னு இருக்கும் அப்படியே உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, நஞ்சையா புஞ்சையா, சிங்கிள் ஓனரா, நேஷ்னல் பைபாஸ் ஸ்டேட் பைபாஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஸோ தார் ரோட் டச்சா மண் ரோடா, கிணறு இபி சர்வீஸ் இருக்கா, எல்லா டீட்டெயிலும் இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் subscribe பண்ணலன்னா மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க, support பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட மேபி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லேண்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், மண் அப்படியே தெரியும் பாருங்கள், நல்ல ரெட் சாயிலான மண் வீடியோவிலே காமிச்சிருக்கேன் பாருங்கள் இப்போ. ஸோ அப்படியே பல பலன்னு இருக்கும். நீங்கள் டிராக்டர் வச்சு உழுது நிரவி பார்த்தீங்கன்னா மண் வந்து அப்படியே பியூர் ரெட் சாயில் மண் உங்களுக்கு. ஸோ டோட்டல் எக்ஸ்டென்ஷன் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சே கால் ஏக்கர் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பெனிஃபிட்டான லேண்டு, அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் கிட்ட வரும். ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு. கரெக்டாக வந்து அந்த பனைமரம் அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து பனைமரம் இருக்குது, அதையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரே லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக தான் இருக்கும். புஞ்ச லேண்டு தான், சிங்கிள் ஓனரு. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நானூறு மீட்ரு வந்து மண் ரோடு தான் வரும். கண்டிப்பாக இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டு, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது நம்மக்கிட்ட. சேல்ஸ் இப்போ வந்திருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இனிமேட்டு வருமானது ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல மண், கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குது. லேண்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோர்ஸ் இல்லாமல் ஒரே பாக்ஸாக இருக்குது உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பனை மரம், ஸோ நாலஞ்சு தேக்கு மரம், அது மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு இந்த லேண்டில். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டு லேண்டு தான், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. டோட்டல் எக்ஸ்டென்ஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் கிட்ட வரும் உங்களுக்கு. ஓனர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் சைன் போடணும். எந்த ஒரு லிட்டிகேஷனும் இல்லாத ப்ராப்பர்ட்டி. டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் டாக்குமெண்ட்டாக தான் இருக்கும். நான் வெரிஃபை பண்ணிட்டேன். பட் ஆனால் நீங்கள் எதுக்கோ வந்து இன்னொரு வாட்டி வந்து டாக்குமெண்ட் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கோங்க. லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் கனெக்ஷனும் போட்டிருக்காங்க, அதுவும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். மண்ணும் அப்படியே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. சைட்லலாம் அந்த சாயில் தெரியும் பாருங்கள், நல்லா ரெட் சாயிலான சாயில் வந்து அந்த வரப்பில் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு.
கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களும் ஒரு பெஸ்ட்டு சூப்பரான லேண்டு. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸும் பண்ணிக்கலாம், இல்லை வேர்க்கடலை, நெல் பயிர், உளுந்து, தேக்கு மரம், செம்மரம், சந்தன மரம் அது மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் இந்த லேண்டு ஒரு ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டாக இருக்கும் உங்களுக்கு. லேண்டுக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. பெரிய பைப் லைன் கனெக்ஷனும் வால்வை திறந்தால் தண்ணி வர மாதிரி அது மாதிரியும் போட்டிருக்காங்க. நம்ம பழைய காலத்தில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த பைப், அதுவும் தொட்டி மாதிரி கட்டி பைப் மாதிரி பண்ணுவாங்க பாருங்கள், தண்ணி வர மாதிரி. ஸோ அதுவும் வந்து செட் பண்ணியிருக்காங்க, காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா என்ன பயிர் பண்ணாங்கன்னா வேர்க்கடலை, நெல் பயிர் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ லேண்டு ஒரே ஸ்கொயர் தான். வில்லேஜுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு முந்நூறு நானூறு மீட்டரில் வில்லேஜ் வரும். இந்த லேண்டு வந்து கரெக்டாக சொல்லணும்னா தார் ரோடு வரும். தார் ரோட்லேருந்து ஒரு சிமெண்ட் ரோடு வரும். சிமெண்ட் ரோட்லேருந்து நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்ரு மண் ரோடு வரும். ஸோ எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. ஸோ வந்து பஜாருக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவுனுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு மூன்றரை நாலு கிலோமீட்டர் தாங்க வரும். கரெக்டாக நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து நூற்றி பதினேழு கிலோமீட்டர் வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வரும். செங்கல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வருங்க. ஜஸ்ட்டு நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். செங்கல்பேட்டிலேருந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். நம்ம ஸ்டேட் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க வரும். நம்ம நேஷ்னல் பைபாஸ் ஜிஎஸ்டி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினேழு கிலோமீட்டர் தாங்க வரும். நூறு அடி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தாங்க வரும். கிணறும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு தான், காமிச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி வந்து உங்களுக்கு மேலேயே இருக்கும். கரெல்லாம் கட்டி கிணறு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல பாக்ஸு கிணறு உங்களுக்கு. ஒரே பவுண்ட்ரி தான் நம்மளுது, எந்த ஒரு கோஸும் இருக்காது உங்களுக்கு. அதேபடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபுல்லாமே வந்து பயிர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுற எந்த ஒரு செலவும் இருக்காது. நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா அப்படியே வந்து பயிர் வைக்கலாம், அது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மண் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி மண் தான் நம்மளுது. ஸோ பக்கத்தில் வந்து எப்படி மண் இருக்குது பாருங்கள், நிறைய அவங்க பயிர் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. மண் அப்படியே சும்மா பல பலன்னு இருக்குது பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பேசி கம்மியாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
கிணறு வந்து எவ்வளோ ஆழம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி ஆழம் இருக்குது. கண்டிப்பாக வந்து கரெல்லாம் கட்டி இப்போ இந்த கிணறு எடுத்து சர்வீஸ் வாங்கி பைப் லைன் கனெக்ஷனு, தொட்டி, அதுக்கப்புறம் ஷெட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணணுன்னாலே கண்டிப்பாக ஒரு பதிமூணுலேருந்து பாஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இப்போ கிணறு எடுக்கணுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கிணறு, service, pipe line connection, shed, தண்ணிக்கு தொட்டி எல்லாமே கட்டணுன்னா அது ஒரு பெரிய வேலை. அது கண்டிப்பாக இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பைப் லைன்லேருந்து தொட்டிலேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் வந்து நான் ஒரு பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்டில் வந்து தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டாக இருக்கும். எந்த லொக்கேஷன் நான் கரெக்டாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. அந்த வந்தவாசி தாலுக்கா ஜஸ்ட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே இந்த லேண்ட் வந்து வந்துடும் உங்களுக்கு. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து ஒரு மூன்றரை நாலு கிலோமீட்டர் தான் வரும். அந்த வில்லேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. School, college, bus stop, hospital, so எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இந்த லேண்டுக்கும் அந்த டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குது, காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்று தண்ணியும் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்கும். தண்ணி சோர்ஸும் இந்த லேண்டில் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டு. அந்த மண்ணும் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேபி என்னோடய வீடியோ குவாலிட்டி இல்லை வந்து கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியலாம் ரெட் சாயிலான லேண்டு. ஏன்னா நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான குவாலிட்டியில் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் மேபி உங்களுக்கு கொஞ்சம் டல்லாக கம்மியாக தெரியலாம். பட் ஆனால் நீங்கள் சைட் விசிட் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மண் வந்து எப்படி ரெட் சாயிலான மண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டாக்குமெண்ட்டும் கிளியர் டாக்குமெண்ட்டு தான். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ஈஸி போட்டு செக் பண்ணலாம். பார்த்துட்டு ஓகேனா நம்ம சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய், ஒரு ஏக்கர் வந்து பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட். இது திரும்பி சொல்கிறேன், ஒரு சென்ட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய், ஒரு ஏக்கர் வந்து பன்னெண்டு லட்சம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. பாக்ஸு ஒரே லேண்டு பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்கும். லேண்டில் தென்னை மரம் இருக்குது, பனை மரம், தேக்கு மரம்லாம் வரப்பில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த லேண்டை வாங்கிட்டு நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு எப்படி வந்து மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். அதனால் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தன் தர முடியுமா? கண்டிப்பாக நான் பேசி உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன். பட் ஆனால் அவங்க சொல்கிற ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. ஒரே பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் கன்ஃபார்முன்னு சொல்லல, ஒரே பேமெண்ட்டாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பன்னெண்டு ரூபாயில் இருந்து கம்மி பண்ண முடியுமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப தான் தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு லேண்டு தான். ஏன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தான், முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் தான் மண் ரோடு வரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பொது ரோடு தான், காமன் ரோடு தான். கிணறு இருக்குது. கிணத்துல தண்ணி வளமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த கிணத்துல கிணறு வந்து கரெல்லாம் கட்டி எந்த ஒரு சருவலும் இல்லாமல் கிணறு வந்து சூப்பராக இருக்குது. கரெல்லாம் கட்டி ஃபுல்லாக அப்படியே ஆழமாக தான் இருக்குது. பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. வில்லேஜிலேருந்து ஒரு முந்நூறு நானூறு மீட்டர்லேயே இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு சேஃப்டியான லேண்டு தான் உங்களுக்கு. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நான் செம்மரம் வைக்க போகிறேன், மாங்காய், கொய்யா, மாதுளை, தென்னை மரம், அது மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்க இந்த லேண்ட் பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கும். மண் வந்து எப்படி ரெட் சாயிலாக மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கும் இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த லேண்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கும். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைனாலும் என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சைட் விசிட் வாங்க கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைனாலும் நம்பர் காமிச்சிருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபடி நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணலாம் மறந்துடாமல் subscribe பண்ணுங்கள், support பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும், இல்லை வீட்டு மேலே ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட்டு வாங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு என்னோடய வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்? ஸோ எப்படி இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஃபுல்லாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இருக்காது. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக ஃபென்சிங் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாம், அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க அக்ரிகல்ச்சர் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டு லேண்டு தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்து பேசி எல்லாம் வந்து உங்கள் லேண்டு ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப நெகோஷியேட் பண்ண முடியுமா என்னன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம். அதேபடியே ஒரு பெரிய தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முந்நூறு மீட்டர் தான் மண் ரோடு வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொது ரோடு தான், காமன் ரோடு தான். நேஷ்னல் பைபாஸும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பதினாறு கிலோமீட்டர் தான் வரும், பதினாறு பதினேழு கிலோமீட்டர் தான் வரும். ஸ்டேட் பைபாஸ் வந்து ஒரு மூன்றரை நாலு கிலோமீட்டர் தான் வரும். வில்லேஜுக்கு ஒரு முந்நூறு நானூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இருக்குது. கண்டிப்பாக பெஸ்ட் லேண்ட் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. டீட்டெயில் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம் ஃபோனில். சரியா ஃப்ரெண்ட்? அதேபடி இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், நான் ஏற்கனவே தென்னை மரம் எல்லாமே இருக்குது. ஸோ சாயலும் நல்ல சாயல், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரியே ஒரு அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், support பண்ணுங்கள்.